வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மனித வாழ்க்கையில அறிவியல்ல தவிர்க்க முடியாத ஒரு கண்டுபிடிப்பாகிய கணினி, கணிப்பொறின்னு சொல்லக்கூடிய கணினி. இவற்றை பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
கணினி கண்டுபிடிப்பை பற்றியும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் எடுத்து சொல்லுங்க சார்.
அலாவுதீனுக்கு கிடைத்த அற்புத விளக்கு போல் இன்று மனித குலத்துக்கே கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புத விளக்குகள் தான் கம்ப்யூட்டர்ஸ் அல்லது கணினிகள். ஸோ தகவல்கள் சேகரிப்பு, சேமிப்பு, பரப்புதல், ஷேரிங் எல்லாமே கணினி மூலம்தான் நடக்குது. கணினி பாதிப்பு இல்லாத துறைகளே இல்லை. தகவல் தொடர்பு, மருத்துவம், கல்வி, வணிகம், இ காமர்ஸ் என எல்லா துறைகளிலும் பெரும் ஆதிக்கம் செலுத்துகிறது கம்ப்யூட்டர்ஸ். ஸோ கம்ப்யூட்டர்ஸுடைய தோற்றம், வளர்ச்சி பற்றி இன்றைக்கு பார்க்கலாம்.
கணினியினுடைய தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? அவரினுடைய பங்களிப்பு குறித்து சொல்லுங்க சார்.
கணினியின் தந்தை, ஃபாதர் ஆஃப் கம்ப்யூட்டர் என்று அழைக்கப்படுவர் சர் சார்லஸ் பாபேஜ், இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே ஒரு கணினிக்கான அடிப்படை, ஒரு ஆரம்பகட்ட கணினியை அவர் உருவாக்கிவிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் டிஃபரன்ஸ் என்ஜின் என்ற ஒரு ஆரம்பகட்ட கணினியை அவர் உருவாக்கினார். அடுத்து கொஞ்சம் அதை மேம்படுத்தி அனலிட்டிக்கல் என்ஜின் அப்படிங்கிற இன்னும் கொஞ்சம் மேம்பட்ட கணினி உருவாக்கினார். இந்த அனலிட்டிக்கல் என்ஜின் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைய கணினியின் பேசிக் கூறுகள் எல்லாமே அப்போவே கொண்டு வந்திருந்தார். அரித்மேட்டிக் லாஜிக் யூனிட் என்று அழைக்கப்படக்கூடிய கணித செயலாக்கம் அதில் இருந்தது. நிபந்தனைகளுக்கான கட்டளைகளை உள்வாங்கும் கண்ட்ரோல் ஃப்ளோ அதில் இருந்தது. தரவு சேமிப்பு மெமரி ஸ்ட்ரக்சர் அதில் இருந்தது. இன்புட் அவுட்புட் அதுக்கான வாய்ப்புகளும் அதில் உருவாக்கப்பட்டிருந்தது. அதனால் அனலிட்டிக்கல் என்ஜின் உலகின் முதல் ஆரம்பகட்ட கணினி. ஆனால் அது வளர்வதற்கான கூறுகள், டெக்னாலஜிஸ் அப்போது அதிகமாக இல்லாததுனால அது பெரும் வீச்சை உருவாக்கவில்லை.
ஸோ கணினியின் தந்தையை பற்றி மிக சிறப்பான விளக்கம் கொடுத்தீங்க சார். இப்போ நவீன கம்ப்யூட்டரினுடைய கோட்பாட்டு அடித்தளத்தை உருவாக்கியவர் யார் சார்?
நவீன கம்ப்யூட்டர்களின் கோட்பாட்டு அடித்தளத்தை உருவாக்கியவர் ஆலன் டியூரிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஆன் கம்ப்யூட்டபிள் நம்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு கட்டுரை, விரிவான கட்டுரையை அவர் வெளியிடுகிறார். அதில் இன்றைய நவீன கம்ப்யூட்டர்களுக்கான பேசிக் கோட்பாடுகள் எல்லாமே அதில் சொல்லப்படும். அதாவது கம்ப்யூட்டர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய லாங்குவேஜ் பைனரி நம்பர்ஸ் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்கிறோம்.
அதுக்கான பேஸும் அதில் கொடுத்துறாரு. ஒரு கம்ப்யூட்டர் புரிந்து கொள்ளக்கூடிய அடிப்படை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பைனரி நம்பர்ஸ் என்ற வார்த்தையை அவர் குறிப்பிடல ஒழிய அதுக்கான அடிப்படை அதில் வந்துருச்சு. அது மாதிரி கம்ப்யூட்டர்ஸ்க்கான ப்ரோக்ராமிங் எப்படி இருக்கணும், கம்ப்யூட்டர்ஸ்க்கான கம்ப்யூட்டேஷன் மெத்தட்ஸ் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி பேசிக் லாஜிக் எல்லாத்தையுமே அதில் விளக்கிறார். ஸோ இந்த டியூரிங்குடைய கோட்பாடுகள் அடிப்படையில் தான் நவீன கம்ப்யூட்டர்கள் உருவாக்கப்பட்டன.
மிக சிறப்பு சார். இதுல முதல் இயந்திர கம்ப்யூட்டரை உருவாக்கியவர் யார், எப்போது சார்?
முதல் எந்திர கம்ப்யூட்டரை உருவாக்கியவர் ஜெர்மன் பொறியாளரான கான்ரட் ஜூஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் எந்திர கம்ப்யூட்டரை உருவாக்குறாரு. ஜெட் ஒன் என்று பெயரிடப்பட்ட கம்ப்யூட்டர். அதை அடுத்தடுத்து இம்ப்ரூவ் பண்ணி Z two, Z three versions எல்லாம் கொண்டு வராரு. இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஒன்று பைனரி சிஸ்டம் பேஸ்ட் கம்ப்யூட்டர், ரெண்டாவது ப்ரோக்ராமபிள், ப்ரோக்ராம்ஸ் கொடுத்தா செயல்படக்கூடியது. பஞ்ச் டேப் பேஸ்ட் மெக்கானிக்கல் சிஸ்டம்ங்கிறது ஒரு பெரிய அளவு வீச்சை உருவாக்க முடியவில்லை.
இயந்திர கம்ப்யூட்டர் பத்தி சொன்னீங்க சார். அதே போல முதல் மின்னணு கம்ப்யூட்டரை உருவாக்கியது யார், எப்போது சார்?
முதல் மின்னணு computer ENIAC nineteen forty five, E N I A C nineteen forty five. அதை உருவாக்கியவர்கள் ஜான் மவுக்லி, பிரஸ்பர் எக்கட் அப்படிங்கிற ரெண்டு பொறியாளர்கள். பென்சில்வேனியா பல்கலைக்கழகம், அமெரிக்காவில் உள்ள பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் தான் இது உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது ரெண்டாம் உலகப் போரின் இறுதியில் இந்த எனியாக் உருவாக்கப்பட்டது. எனியாக் என்பதனுடைய expansion electronic numerical integrator and computer. அது வந்து இருபத்தி ஏழு டன் எடை கொண்ட ஒரு பிரம்மாண்ட கம்ப்யூட்டர். அதனுடைய அளவு நூற்றி அறுபத்தி ஏழு சதுர மீட்டர். ஒரு பிரம்மாண்டமான ஒரு அறையின் அளவுக்கு அந்த கம்ப்யூட்டர் இருந்தது. சொல்லப்போனால் ஃபஸ்ட்டு எலக்ட்ரானிக் கம்ப்யூட்டர். அதனால் நிறைய வால்வ்ஸ், ஸ்ப்ரிங்ஸ் எல்லாமே, லிங்க் ஸ்ட்ரிங்ஸ் எல்லாமே இருக்கும். இது வந்து அமெரிக்க பாதுகாப்பு துறைக்கு பீரங்கி கணக்கீடுகளுக்காக முதல்ல பயன்படுத்தப்பட்டது. எனியாக்கில் முப்பதாயிரம் வால்வுகள், ஏழாயிரத்தி இரநூறு டயோட்கள் இதெல்லாம் இருந்தது. இந்த முதல் மின்னணு கம்ப்யூட்டர் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. மற்ற பெரிய அமெரிக்க கம்பெனிகளுக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. பிற்காலத்தில் ஐபிஎம் போன்ற பெரிய நிறுவனங்கள் இந்த துறையில் கோலோச்சுவதற்கு இதுவே ஒரு அடிப்படை.
கம்ப்யூட்டர்களினுடைய கண்டுபிடிப்பு, அதனுடைய முக்கியத்துவம் பற்றி சொன்னீங்க சார். இந்த வணிக கம்ப்யூட்டரினுடைய முக்கிய கட்டங்கள் என்னென்ன, அவற்றை பற்றி விளக்கி சொல்லுங்க சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வணிக கம்ப்யூட்டர்கள் அறிமுகமாயின. யூனிவாக் ஒன் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு வணிக computer magnetic tape based storing இது வந்து சாத்தியமாயிடுச்சு. அது ஃபேமஸான கம்ப்யூட்டர் தயாரிப்பு நிறுவனமான ஐபிஎம் தனது முதல் வணிக கம்ப்யூட்டரான ஐபிஎம் செவன் not one இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அறிமுகப்படுத்துச்சு. அடுத்து நைன்டீன் சிக்ஸ்டீஸில் பார்த்தீங்கன்னா மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டர்ஸ் இவை வந்து ரொம்ப பாப்புலர் ஆகுது. ஐபிஎம் வந்து சிஸ்டம் த்ரீ சிக்ஸ்டி இதை வந்து அறிமுகப்படுத்துச்சு. நைன்டீன் சிக்ஸ்டீஸோட எண்டில் இந்தியாவுக்கும் இந்த மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டர்ஸ் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு வர தொடங்கிச்சு. நைன்டீன் செவன்டீஸ் பார்த்தீங்கன்னா மினி கம்ப்யூட்டர்ஸுடைய தோற்றம் மற்றும் பரவல். இந்த மினி கம்ப்யூட்டர்ஸ் மெயின் ஃப்ரேம் கம்ப்யூட்டர்ஸோட சிறியதாகவும் விலை குறைவாகவும் இருந்ததுனால அதனுடைய பரவலாக்கம் மிக அதிகமாக இருந்தது. இந்தியாவிலும் கொஞ்சம் பாப்புலராக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நைன்டீன் செவன்டீஸோட எண்டு நைன்டீன் எயிட்டிஸ் இது வந்து மிக முக்கியமான காலகட்டம். இப்போ தான் பிசி பர்சனல் கம்ப்யூட்டர்ஸ் இவற்றினுடைய அறிமுகம், வளர்ச்சி, பரவலாக்கம் பிரம்மாண்டமான அளவில் நடக்குது. எம்ஐடிஎஸ் நிறுவனம் வந்து Altair eight thousand eight hundred அப்படிங்கிற பிராண்டை அறிமுகப்படுத்துது. ஆப்பிள் ஒன், ஆப்பிள் டூ இது வந்து அறிமுகமாகி ரொம்ப பாப்புலர் ஆகுது. ஐபிஎம் நிறுவனம் ஐபிஎம் பிசிஐ அறிமுகப்படுத்துது. ஐபிஎம் பிசி மைக்ரோசாஃப்டோடைய எம்எஸ் டாஸ் இயக்க முறையை பயன்படுத்துது. ஸோ இந்த காம்பினேஷன் அதுக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் கொடுக்குது. இந்தியாவிலையும் ஹெச்சிஎல், விப்ரோ போன்ற நிறுவனங்கள் இந்த பிசி தயாரிப்பு பரவலாக்கத்தில் பெரும் பங்காற்றின. Nineteen eighties and nineteen nineties இது வந்து மைக்ரோ ப்ராசஸஸ் அதே மாதிரி கம்ப்யூட்டர் இயக்க முறைகளில் பெரிய மாற்றங்களை கொண்டு வருது. ஆப்பிள் நிறுவனம் மெக்கின்டாஷ் அறிமுகப்படுத்துது. நைன்டீன் நைன்டிஸில் இந்தியாவில் இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், விப்ரோ போன்ற ஐடி நிறுவனங்கள் உருவாகி பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. Nineteen nineties and two thousands இந்த பீரியட் பொறுத்தவரை இன்டர்நெட், கிளவுட் கம்ப்யூட்டிங் இவற்றினுடைய வளர்ச்சி தாக்கத்தின் காலகட்டம். டிம் பர்னர்ஸ் லீ உருவாக்கிய டபிள்யூ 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 அது வந்து நைன்டீன் நைன்டி ஒனில் அறிமுகமாகி உடனடி தாக்கத்தை உலகம் முழுக்க உருவாக்குது. இந்த இன்டர்நெட்டுடைய தாக்கம் அடுத்த கட்டமாக இ காமர்ஸ், இபே, கூகுள் போன்ற நிறுவனங்களின் பெரும் வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறில் Amazon web services cloud computing சேவைகளை அறிமுகப்படுத்துது. ரெண்டாயிரத்தி பத்துகளும் ரெண்டாயிரத்தி இருபதுகளும் என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒன்று மொபைல் ஃபோன்ஸுடைய வளர்ச்சி, அடுத்தது ஏஐ பேஸ்ட் கம்ப்யூட்டிங். ரெண்டாயிரத்தி ஏழில் ஆப்பிள் ஐஃபோனை அறிமுகப்படுத்தியது. இது வந்து மொபைல் கம்ப்யூட்டிங்கே புரட்சிகரமாக மாற்றிச்சு. அது மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டில் கூகுளின் ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோன்களை மலிவு விலையில் கிடைக்கிறதுக்கான பேஸாக இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் முக்கியமாக இந்தியாவில் பேடிஎம், ஜியோ, யூபிஐ போன்ற மொபைல் அடிப்படையிலான சேவைகள் அதிகம் பரவி பெரும் புரட்சியையே உருவாக்கின.
இந்த பிரம்மாண்ட உருவம் எடுத்திருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் உலக அளவில் இந்த கம்ப்யூட்டர் துறையினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு அதிகரித்துள்ளதுன்னு நிறைவா எடுத்து சொல்லுங்க சார்.
இன்றைக்கு வந்து ஐடி துறை உலக ஜிடிபியில் டென் பர்சன்ட் பங்களிப்பு செய்யுது. அது கிட்டத்தட்ட நாலரை Trillion dollars, four point five trillion dollars. Indian எக்கானமியை விட தாண்டி செல்லக்கூடிய அளவுக்கு ஐடி துறை உலகம் முழுக்க ஆதிக்கம் செலுத்துது. இ காமர்ஸ், நம்ம அமேசான், அலிபாபா இது போன்ற நிறுவனங்கள் கோல வச்சுக்கிற இ காமர்ஸ் துறையினுடைய வணிகம் six point three trillion dollars. இந்த மாதிரி பல பெரிய மெகா நிறுவனங்கள் கணினி துறையில் கோலோச்சுகின்றன. அந்த டெக் ஜெயண்ட்ஸ் தான் இன்றைக்கும் உலகின் பெரும் பணக்காரர்களாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கணினி சார்ந்த வேலைவாய்ப்புகள் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு சுரங்கமாக இருக்குது. அதனுடைய வளர்ச்சியும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட பயன்பாட்டில் கணினியின் பங்கு முக்கியமானது. கணினிகள் இல்லாத வாழ்க்கை இன்று சாத்தியமே இல்லை என்ற அளவுக்கு கணினியின் தாக்கம் இருக்குது.
கணினியினுடைய வளர்ச்சி பற்றி மிக அழகா எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி ஆர்த்தி.